Hello friends, welcome back to our channel Manavan Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, கல்வித்துறை அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்குது. இந்த 38 மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு பண்டிகை, திருவிழாக்கள், எலெக்ஷனை முன்னிட்டு விடுமுறை கொடுப்பது வந்து வழக்கம். ஸோ அதன் அடிப்படையில் நாளை எந்த மாவட்டத்தில் எதுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பிப்ரவரி 5ஆம் தேதி நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை தமிழக அரசு சார்பிலிருந்து கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்திற்கு விடுமுறை அறிவித்து தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கவர்மெண்ட் ஆர்டர் அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அன்றைய தினம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெறுவதால் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அப்டேட்டும் கிடச்சிருக்கு. கடந்த ஜனவரி 10லேருந்து 17ஆம் தேதி வரை வேட்பு மனுக்கள் பெறப்பட்டது. இந்த வேட்பு மனுக்கள் வாபஸ் பெற ஜனவரி 19ஆம் தேதி கடைசின்னு அறிவித்தாங்க. ஸோ இதில் யார் யார் வந்து போட்டிடுறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என்று ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அன்றைய தினம் மாவட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பிப்ரவரி 5ஆம் தேதி அரசு தனியார் அலுவலகங்களுக்கு பள்ளி கல்லூரிகள் இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா எலெக்ஷன் வந்து நடக்கிறதுனால பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இடையூறு ஏற்படக்கூடாது. அதே மாதிரி பெரும்பான்மையான வாக்குச்சாவடி மையங்கள், எலெக்ஷன் பூத் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் ஸ்கூல்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதனால் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா நாளை பிப்ரவரி 5ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று ஈரோடு மாவட்டத்தோட மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஜியோ அரசாணை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதான் பள்ளி கல்லூரி நாளை விடுமுறை ரிலேட்டட் லேட்டஸ்ட் அப்படின்னு அப்டேட் இன்ஃபார்ம் இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவ ஆசிரியர் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ இன்ஃபார்ம் தான் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.